விஜய்க்கு என்னால நோ சொல்ல முடியாது. GOAT படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரேமலதா green signal. Jackie Chan நடித்து வரும் எ லெஜண்ட் படத்தில் என்ன ஏஐ மூலமாக யங் ஜாக்கி சானை கொண்டு வருவது, இங்கே கோலிவுட்டில் நாங்களே ஏஐ மூலம் கேப்டன் விஜயகாந்தையே கொண்டு வருகிறோம் என GOAT படத்தில் பெரிய சம்பவத்தையே செய்ய முடிவெடுத்திருக்கிறார் வெங்கட் பிரபு என பிரேமலதாவே உறுதிப்படுத்தி இருப்பது vijay ரசிகர்களை மட்டுமின்றி vijayakanth ரசிகர்களையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. thalapathy vijay மாதிரி ஒரு ஹீரோ கிடைத்தால் ஏலியன் படமே தாராளமாக எடுக்கலாம் என வெங்கட் பிரபு ஏற்கனவே பழைய பேட்டிகளில் கூறியிருந்த நிலையில் மாநாடு படத்தை பார்த்துவிட்டு வெங்கட் பிரபுவுக்கு இதே போல வித்தியாசமான ஒரு படத்தை செய்வோம் என vijay வாய்ப்பு கொடுத்துள்ளார். vijay படம் சான்ஸ் கிடைத்ததும் அந்த படத்திற்கு the greatest of all time எனக்கு டைட்டில் வைத்தது முதல் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என ரசிகர்களின் ஃபேவரட் நடிகர்களை களம் இறக்கியது வரை ஏகப்பட்ட சம்பவங்களை சத்தமில்லாமல் செய்து வருகிறார் வெங்கட் பிரபு. யுவன் சங்கர் ராஜா இசையில் vijay பாடிய GOAT படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான விசில் போடு பாடல் ஒரே நாளில் அதிரடியாக முப்பது மில்லியன் வியூஸ் அள்ளி மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளது. அரபிக்குத்து பாடலின் இருபத்தி நான்கு மணி நேரம் சாதனையை இந்த பாடல் முறியடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. vijay, பிரசாந்த் மற்றும் பிரபுதேவா என நைன்டிஸ் கிட்ஸின் மூன்று ஃபேவரட்டான லெஜண்டுகளை ஒன்றாக ஒரே பிரேமில் ஆட வைத்து மாஸ் காட்டிவிட்டார் வெங்கட் பிரபு. யுவன் சங்கர் ராஜாவின் இசை மற்றும் மதன் கார்கியின் பாடல் வரிகள் குறித்து ஏகப்பட்ட ட்ரோல்கள் கிளம்பினாலும் vijay ரசிகர்கள் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கும் வகையில் பாடலை பெரிய அளவில் ஹிட் ஆக்கிவிட்டனர். செந்தூர பாண்டி படத்தில் விஜயை அறிமுகப்படுத்திய vijayakanth எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் சுமார் பதினேழு படங்களில் நடித்துள்ளார். GOAT படத்தில் ஏகப்பட்ட சர்ப்ரைஸ்களை கொண்டு வரும் முயற்சியில் வெங்கட் பிரபு இயங்கி வரும் நிலையில் மீண்டும் விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக GOAT படத்தில் கொண்டு வரப்போவதாக பிரேமலதா vijayakanth சமீபத்தில் அளித்த பேட்டியில் உறுதிப்படுத்தியுள்ளார். வெங்கட் பிரபு இது குறித்து தன்னிடம் பேசிய போது, vijay மற்றும் வெங்கட் பிரபுவுக்கு என்னால் நோ சொல்ல முடியாது. மேலும் கேப்டன் vijayakanth இடத்தில் இருந்துதான் நான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சின்ன வயதிலிருந்து vijay மீது விஜயகாந்துக்கு ரொம்பவே பாசம் அதிகம். அவர் இருந்திருந்தால் நிச்சயம் தடை சொல்லி இருக்க மாட்டார். திருமணமாகி வந்ததிலிருந்து இளையராஜா மற்றும் கங்கை அமரன் குடும்பத்துடன் நெருங்கி பழகி வருகிறேன். வெங்கட் பிரபுவை சிறுவயதிலிருந்தே தெரியும். விஜய்க்கும் வெங்கட் பிரபுவுக்கும் எப்போதுமே என்னால் நோ சொல்ல முடியாது. கேப்டனை ஒரு முக்கிய காட்சியில் ஏஐ மூலம் கொண்டு வர முயற்சித்து வருவதற்கு அனுமதி கேட்டனர். விஜயும் தேர்தல் முடிந்து வந்து என்னை சந்திப்பதாக கூறியுள்ளார் என பிரேமலதா சமீபத்திய பேட்டியில் GOAT படத்தில் விஜயகாந்தின் ஏஐ கேமியோ குறித்து ஓபனாக பேசியுள்ளார்.